Hi guys, welcome to Suganya world channel. So இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து மூணு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எண்ணெய் காஞ்சதும் நம்ம அந்த வெங்காயத்தை அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட நம்ம ஒரு கரண்டி மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் கரண்டி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இது மூணையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா சுருள வதங்கட்டும். நல்லா அதோட பச்சை வாசனை, மிளகாத்தூள் மஞ்சத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி. இதுக்கு வந்து நான் ஒரு ஏழு கத்திரிக்காய் எடுத்துட்டேன். அதை நம்ம வந்து காம்பெல்லாம் க கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுங்க. ஸோ நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமேட்டுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனா அது வந்து கத்திரிக்காய் வந்து கொல கொலன்னு ஆயிரும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ மூடி வச்சுட்டு அப்பப்போ வந்து கிண்டி விட்டுக்குங்க, அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. ஸோ கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் நம்ம அதில் தேங்காய் துருவி போட்டு கிளறி விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. கத்திரிக்காய் வந்து அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங் my video. Thank you, bye.